டேய், மாப்பிள்ளை அழைச்சிட்டு வந்து உட்காருடா.
மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை
அது ஓடு வண்டியா ஓட்ட வண்டியா?
ஓட்ட வண்டி.
அட அட குப்பை வண்டியா?
டேய் ஓடி வண்டிடா.
மாப்பிள்ளை அழைச்சிட்டு வரனா மாப்பிள்ளை உன்னெல்லாம் அழைச்சிட்டு வந்துங்கிற.
வாய மூடுங்கடா உப்பு வண்டி.
எங்க போனா நடக்கடா, எங்க பொண்ணு வச்சுக்கிறோம் வாயில பொண்ணை வச்சாடா.
செக்கு செக்கு போன ஐயோ.
சத்தியமா சத்தியமா வாராயோ வாராயோ போய் வாராயோ படிக்கவாராயோ மெல்ல துண்ணு நீயும் நீ அன்போடு முட்டை கொடுவாய்.
ஓ
அன்போடு முட்டை போட்டால் நான் ஆபாயில் போட்டு சாப்பிடுவேன்.
குத்து விளக்கு
ஆம்லேட்டை ஊத்தி சாப்பிடுவேன். இல்ல பட்டியா ஓட்டு வாயில
ஊத்திக்க. கசமா கசமா
ஏய், ஆப்பாயில கலக்கி தான் போடுவாங்களா?
ஓ ஆ ஈ ஊ மஜாகாமல
ஆம்லேட்டை வச்சு தான் ஊத்துவாங்களா? ஏய் யாரா ஏற்கனவே உனக்கு மஞ்சள் காமால மூக்கு ரெண்டு விரிச்சு போச்சு, வாயை திறக்காதா. யாருக்கு திருமணம்?
இளவரசருக்கு.
என் நாட்டு இளவரசருக்கு திருமணம்.
ஆமா ஐரே
எங்கடா ஐயரு பாவிங்க? ஏய் எழுந்துறாங்க. ஏய் என்னடா ஐயரு?
வர வரார்,
ஐரு
ஏற வர்றார்?
பெரிய வண்டியில் வரார்.
ட்ரெயின்ல வர்றாரா?
அதை விட பெரிய வண்டியில் வரார்.
டாரஸ் லாரில வர்றாரா?
அதை விட பெரிய வண்டியில் வரார்.
பஸ்ல வர்றாரா?
அதை விட பெரிய வண்டியில் வரார்.
நம்ம வள்ளி டிராவல்ஸ்ல வர்றாரா?
அதை விட பெரிய வண்டி வரார்.
ஏய் எதல்றா வர்றாருன்னா வதல வர்றாரு.
அவர் வந்து பெரிய வண்டி தாங்க, பெரிய வண்டிங்க, சைக்கிளுங்க.
என்ன வண்டி? பெரிய வண்டி தான். என்ன வண்டி? சைக்கிள்ல அப்படி சொல்லு.
ஆமா, அவர் வரும் வழியில அந்த பெஞ்சில அந்த கண்ணுல.
அந்த மூலையில அந்த வளைவுல தர
துருக்கம் தாண்டி
ஆமாங்க,
துருவத்தை தாண்டி தரக்கணுங்க.
ஐயர் வந்ததுல கந்தில் விட்டாரு, கந்தில் வந்து சேர்த்து விட்டாரு.
பாவி, ஐயரு செத்தது துக்கமான செய்திடா பாவி.
ஆமா,
ஏன்டா வந்து இங்க ஒரே ஆட்டம் போடுற?
உனக்கு வேணா துக்கமான செய்தி, எனக்கு சந்தோஷமான செய்தி.
அப்ப உனக்கு ஏன்டா சந்தோஷமான செய்தின்ற?
ஐயர்கிட்ட 50,000 ரூபாய் கடன் வாங்கிட்டேன்.
ஐயரு கிட்ட 9,000 வாங்கிட்டியா?
50,000ங்க.
50,000.
50,000மா?
ஆமா, பாண்டு கிடையாது, பத்திரமும் கிடையாது. புண்ணியத்தை வந்து கொடுத்தா மனுஷன் போய் சேர்ந்தா விடுங்க.
ஏண்டா ஐயரு கிட்ட 50,000 கடன் வாங்கினா ஐயரு செத்து தான் வந்து ஒரே ஆட்டம் போடுறேன்.
போனா போதும் விடுடா.
ஆமா,
நம்ம வள்ளி நாடக மன்றத்துல 3.5 லட்சம் வாங்கிக்கிறியாடா?
அவருக்கு என்ன கேட்டியோ?
எங்க வைக்கிறா பாரு.
ஓ
நீ தாலி கட்டிக்கிட்டு வாழியோ.
இல்ல போற நீங்க வீட்டுக்கு போவோம்.
ஆத்திரம் ஐயோ.
உனக்கு நடக்கிறதுல நல்ல சகுனமாவே இருக்குது. ஆயிரம் வரலான்னு வந்து கிணத்துல வந்து சேர்த்து விட்டுக்கிறானே.
ஏய் யார் அவன்? ஏய் என்ன ஒப்பாரி பாருங்கிற?
ஓ, ஐயரு சேர்த்து விட்டுக்கிறானே.
ஐயர் செத்துட்டாரா?
ஆமா, அதனால ஆமா உண்மைதான்.
ஐயர் இந்த கல்யாணம் நடக்கலாமா? ராஜாக்கள் கல்யாணம்டா, என் நாட்டு இளவரசருக்கு கல்யாணம். அப்படி இருக்கும் ஐயர் மந்திரம் சொல்லி அவன் வேணா.
இப்ப ஐயர் சொல்ற மந்திரத்தை சொல்லி ஆகணும்.
ஆமா ஆமா ஆமா, உனக்கு அப்புறம் தெரியும்.
எனக்கு தெரியுமே, எங்க அம்மா ஐயர் விட்ட வேலை செய்வா.
ஐயருங்குமா வச்சிருந்தாளா?
ஆமாண்டா, எங்க அம்மா ஐயர் வச்சிருந்தா நான் ஐயருக்கு பிறந்தவன்டா.
அப்ப நீ கிராசியா?
கிராசு தாண்டா 4 லிட்டரு சேர்த்து கறக்கும். டேய், எங்க அம்மா ஐயர் வச்சிருந்தாங்கன்றாடா.
வேற என்ன பண்ண?
எங்க அம்மா ஐயர் விட்ட சாணி போடுவாரா?
ஏண்டா உங்க வீட்டாண்ட இடையில உங்க அம்மா போய் ஐயர் வீட்டாண்ட போத்தியா?
ஆமா,
உங்க அம்மாவே ஐயர் வீட்டாண்ட போடும்போது நீ எங்க போய் போடுவ?
நான் மொய்க்கு வச்சு அடிச்சு வச்சுக்குவேன்.
அடிச்சு வச்சுதா?
அட பாவி, பசு சாணம் எடுத்தாந்து சந்தனம் போல கரைச்சி வாசல்ல தெளிச்சு பெருக்கி தள்ளி கோலம் போடுவாங்க.
என்னடா சாணி எத்தாந்து கரைச்சி தெளிச்சு ஓஹோ ஆறா
அப்ப நான் சின்ன குழந்தை, எங்க அம்மா என்ன ஐயர் விட்டு தின்ன மலை போட்டு இந்த வீட்டு வேலை செய்யும் போது நான் முட்டி போட்டுக்கினே வெளியே அடிக்கின்னு போய் ஜன்னல் புடிச்சுக்கின்னு எட்டி பார்ப்பேன்.
போட்டு செய்யும் போது போய் ஐயரு உங்க அம்மா எப்படி வேலை செய்யறாங்கோ?
ஏய், ஐயர் வீட்டு உள்ள உங்க அம்மா எப்படி வேலை செய்யறாங்க?
அம்மா எப்படி வேலை செய்யறாங்கோ?
அப்பதான்டா எங்க அம்மா சாமானத்தை கைவா.
ஐயரு சாமானியா
ஆண்டா ஐயர் சாமானத்தை தான் கைவா. டேய், ஐயர் வீட்டுக்கு இந்த காமாட்சம்மா விளக்கு, அந்த குத்து விளக்கு, அந்த அர்ச்சனை தட்டு, அந்த பூஜை தட்டு, அந்த பஞ்ச பாத்திரம், அந்த கலச சொம்பு, இதெல்லாம் கழுவாங்கடா.
விளக்கு குத்துவிளக்கு தட்டு தட்டு பாத்திரம் கொம்பு. ஓஹோ ஆஹா சொல்லுவாள் சாமாத்திக்காண்டா.
அப்ப ஜன்னல் வையா பார்த்திருப்பேன். ஐயர் பூஜை மூலம் மந்திரம் சொல்லுவான். அந்த மந்திரத்தை கப்புன்னு புடிச்சுக்கினேன்.
டேய் பங்காளி, உன் திறமை நான் பாராட்டுடா.
ஓய், நீ ஆற்றா பங்காளி, திரும்பிய பாராட்டு.
டேய் ஊதுறா நேரமாகுது.
நான் சொல்றேன் இருடா.
ஏய் ஐயர் மந்திரம் சொல்ல இங்க ஓம் கொடுத்து இங்க வைப்பாரு சனுக்கா.
ஓ வைப்பாரு.
நீ என்ன நாலா மொழி சக்கரை போட்டுன்னு வந்துங்கிற?
நாலா மூளை சக்கரம் போட்டு கட்டு கட்டி வச்சுக்கிறேன்.
கட்டு கட்டியா?
கட்டு கட்டிட்டு அந்த தேவர் மூவரெல்லாம் தேவலோகத்திலிருந்து இந்த பூலோகத்துல இந்த சக்கரத்தில் அகப்பட்டு கல்யாணத்துக்கு ஆசீர்வாதம் பண்ண வருவார்கள்.
எதுக்கு தேவர் மூற வராங்களா?
தேவர் மூவரே தேவலோகத்திலிருந்து வருவார்கள்.
எப்பா அப்படின்னா நீ பேர் போன ஐயர் தான்.
ஓ ஆமா,
இதிகாசத்தை மொத்தம் புடிங்கி துட்டுக்கிற
புடிங்க காசு குத்து புள்ள.
ஐயர காலுக்கு யார கட்டி வச்சுக்கிற
ஓ, நான் கத்தி மெரிக்காத மந்திரம் சொன்னா என்ன வாரி அடிச்சிடும்.
அப்பேற்பட்ட மந்திரமா?
அது வாரி அடிக்க கூடாதுன்னு தான் கத்திய காலில் வச்சுக்கின்னு.
ஐயர இதிகாசத்துல உனக்கு தெரிஞ்சு வச்சிருந்தா அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறீ.
ஓ ஆமா, நான் மந்திரம் சொல்லனா இங்க கட்டளை பணம் 11 ரூபாய் வைக்கணும்.
அப்படின்னா இந்த மந்திரத்தை கொஞ்சம் ஓதுங்களா? கட்டளை போடமா?
ஆமா, ஐயரு மந்திரம் சொன்னா ஐயருக்கு தட்சணை வைக்கணும்.
இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குதா?
நான் மந்திரம் சொல்லனா கட்டளை பணம் 11 ரூபாய் வைக்கணும்.
ஐயர நீ வேற பேர் போன ஐயரா இருக்க, அதனால நீ இருந்து உனக்கு 301 ரூபாய்.
ஓ ஆமா, அப்ப உத்தரவு வாங்கிட்டா
யோ
ஏய்,
ஓ இல்ல.
கோயிலா இது?
ஏண்டா தெரிஞ்சது கோயிலா இது?
இல்ல.
அபகாரியமா இது?
இல்ல.
சுபகாரியம்.
ஆமா.
பேசுறது முறையாக இருக்க வேண்டும்.
இருக்கும்.
புறத்தோடி பேசக்கூடாது.
பேச மாட்டேன்.
மெய்யால மாலை தர, தாலி தர, என் குடும்பம் இனி முதல் கொடி கட்டி பறக்கணும்.
இத பறக்க வச்சிடுற, பறக்க வைக்கிறேன். குருவே குருவே சாமி குருவே, அடிய ஒரு விண்ணப்பம் சொல்றேன் கேளு சுவாமினா. நான் முந்தி பிறந்தவனா, முதலில் திருத்தவனா, ஆனை ஏறி ஹரிச்சந்திர மகாராஜாவை அடிமை கொண்டவன் சுவாமினா. இதெல்லாம் சொல்றேன் வீரஜாமக்கா. பறவையில ஒரு ஆலமரம், ஆலமரத்துல கன்னி புத்து, கன்னி புத்து பக்கத்துல ஒரு கலசம், கலசத்தோட விதம் சொல்லி வாடா சுவாமினா. அப்படியே சொல்லி வருகிறேன் சுவாமி. காராம்பசுவரத்தை 5 பாகம் பங்கிட்டான் வீரஜாமக்கு. யானை மதம் யானைக்கு தெரியாது, தாமதம் தனக்கு தெரியாது, சாப்பிட்டு வரான் வீரஜாமக்கு. வெத்தலை கொடுக்க வேசிங்கள் ஆயிரம், சுண்ணாம்பு கொடுக்க தோயங்கள் ஆயிரம், நட்டகத்தோடு நாடகத்தோடு காரூர் வரும்போது கண்ணி கையாத கம்மால பெண்ணு வலது கலல வாங்கி இடது கலல அடிச்சான் வீரஜாமக்கு. அச்ச அடியானது ஆகாயம் திடுக்கிட்டு, பூமாதேவி திடுக்கிட்டு, அகிலமே கிடுகிடுன்னு ஆடி போச்சு சுவாமினா. இதை சொல்றிய வீரஜாமக்கா, பாவ புண்ணியத்தை படசாத்தி வாடா. அப்படியே சொல்லி வருகிறேன் சுவாமி. ஐயோ உங்களுக்கு அள்ளியிடாதவன், பசியாவதவங்களுக்கு பால் வாக்காதவன், எதிர கொல்லி எட்டி வச்சவன், வண்ணாங்கூலி வாயில் அடிச்சவன், அம்டங்கூலி அபகரிச்சவன், கூலியை குறைச்சவன், புறமறக்க அளந்தவன், வெத்த தாயிட்டான் நடுத்தரில் எட்டி வச்சவன், பங்காளி சொத்தை அபகரிச்சவன், நடக்கிறவையில முள்ளடைச்சவன், பால்ல தண்ணி கலந்தவன், தான் மனைவிற்கு பிறகு மனைவி மீது ஆசைப்படுறவன், இவாளுக்கெல்லாம் ஏது சுவாமி கட்டளை? இவாளுக்கெல்லாம் பாம்பு குயி, பள்ளி குயி, அரண குயின்னு சொல்லக்கூடிய குயில தள்ளு சுவாமினா. பாவத்தை சொல்லி வரிய வேல்சாமக்கா, புண்ணியத்தை படசாத்தி வாடானா. அப்படியே சொல்லி வருகிறேன் சுவாமி. ஐயோன்னு உங்களுக்கு அள்ளியிட்டவர், பசியா வந்தவங்களுக்கு பால் வார்த்தவர், நடக்கிற வழியிலே அன்னதானம் போட்டவர், நடக்கிற வழியிலே தண்ணீரை விற்றவர், கோவில் கட்டியவர், குளத்தை வெட்டியவர், மரம் வைத்தவர், இவாளுக்கெல்லாம் ஏது சுவாமி கட்டலானா? இவாளுக்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போன சுவாமினா. இத சொன்னிய வீரஜாமக்கா, எட்டி கோட்டை இடி மருந்து, இடுகிற சாராயம், வாணிய செக்கில கொட்டி 3 உருண்டை ஆக்கினா வீரஜாமக்கா. அதையும் சாப்பிட்டு வரான் வீரஜாமக்கா. காய் உதுரும், பூ உதுரும், 10 மாசம் பிண்ட அருந்த வீயம், பொரியா பொரியடிச்சு பிறந்து விட்டு சோறு, நீர்க்கூடம் தலை மேல, செத்தவங்க வராங்க சிவலோகம் போ, மாண்டவங்க வராங்க வைகுந்தம் போ, காளிய கதவத்தரு, ஹரிச்சந்திரா வைய விடு, மின்னுக்கு பின்ன தூக்க.
பாவி பாவி, இங்க கல்யாண மந்திரம் சொல்றான்னா உன்னை கடைசி மந்திரத்தை சொல்ல சொன்னாங்க.
இங்க கல்யாணம் நடக்குது ஐயா, இது தெரியாத போச்சே.
வேற என்ன நடந்துக்குது இருக்குது? ஏண்டா
நான் காலையில செய்யாறு பக்கத்துல தென்றைக்கு சாவுக்கு போய் வந்தேங்க.
சங்கரன் சாவுக்கா?
டேய், வாயை மூடுறா. நல்ல வார்த்தை பேசுற.
அட பாருங்க, போன இறக்கி வச்சுக்கிட்டாங்க.
வாயை மூடுறா.
வாழ்க.
பெண்ணே, யார் நீ? இந்த மாபெரும் சபையிலே மக்கள் அமர்ந்திருக்காங்க. ஒரு பெண்ணின் கழுத்திலே தாலி ஏறு நேரத்திலே தடுத்து நிறுத்துகிறாயே, ஏன் நிறுத்துகிறாய்? எதற்காக நிறுத்துகிறாய்? மன்னா, கேளு மன்னா அந்த பெண்.
கேட்கின்றேன், கேட்கின்றேன். ஆமா பெண்ணே, நீ யார்? எந்த நாடு? உன் பேர் என்ன? திருமணத்துக்குரிய காரணம் என்ன?
மன்னா, நான் இதே நாட்டை சேர்ந்தவள் மன்னா. சாதாரண ஒரு ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவள். உறவென்று சொல்லிக் கொள்ள யாரும் இல்லை மன்னா. என் பெயர் வேல்விழி. என் கற்பையே ஒருவன் கதவை
பெண்ணே, ஐயோ, கற்பு கெடுத்து விட்டானா?
யாராக இருக்கும் அந்த கல்வன்?
கெடுத்தவன் யார்? அவன் எங்கிருக்கின்றான்? அவன் பேர் என்ன?
இருக்கின்றான்.
யார் அவன்?
இதே நீதிமன்றத்தில் தான் இருக்கின்றான்.
யார் அவன்?
நாடாள பிறந்தவன், இந்நாட்டு இளவரசன், உன் மகன் கலையரசன்.
நிறுத்துங்கள் மன்னா. சாபாஸ், சரியான நாடகம் இது. யாரு ஒரு அப்பா ஏழை கற்பை கெடுத்து விட்டு என்னுடைய தங்கை வாழ்க்கையை கெடுக்க பார்த்தா இந்நாட்டு இளவரசன் இப்படி ஒரு மகனை பற்றி வெக்கப்படணும், வேதனைப்படணும். அட பாவி, நல்லவன் போல் நடித்து என் தங்கை வாழ்க்கையை கெடுக்க பார்த்தா நய வஞ்சகனே, நீ ஒரு இளவரசனா? போற பாவி. தங்கா கலையரசி, அன்றே நான் சொன்னேன் நம்ப வேண்டாம் என்று. உன்னுடைய பேச்சை கேட்டாயா? தங்கா கலையரசி, உன்னுடைய திரும்பி இதோடு நின்று நின்று சந்தோஷப்படமே தவிர வேற எதுவும் கலங்க வேண்டாம் அம்மா. இவனை விட வேற நல்லவனை திருமணம் போது அவனோட கம்மா புறப்பட்டமா தங்கச்சி.
இந்நாட்டு இளவரசர் ஒரு உலகம் போட்டு முத்தம் என்று சொன்னாரே, உன் மீது அளவுக்கு அதிகமாக ஆசை வைத்தேன். ஆனால் இப்பேற்பட்ட தீங்கான செயலை செய்வாய் என்று என் கனவில் கூட எண்ணி பார்க்கவில்லை. உலகின் காதல் என்று சொல்வதற்கும் வருங்கால கணவன் என்று சொல்வதற்கும் வெட்கப்பட்ட வேதனைப்படி.
நீ கண்கலங்காதே. நீதிகளுக்கும் வாழ்வுகளுக்கும் ஒரு புறமா ஓய்வெடுத்துக்கோ. சென்று வா, போய் வா, போய் வா.
அப்படியாகட்டும்
மகனே கலையரசா, அட பாவி. அட என்ன இது? அட பாவி. இந்த பெண்ணை பாவம். அட ஏன் போடா, ஒரு ஜாலகன் போடா. அட ஏன் போடா, ஒரு ஜாலகன் போடா.
அண்ணா.
போடு பாவி, போடு பாவி.